السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை முழுக்க எமக்கு முன்மாதிரி ரோல் மாடல் இருக்கின்றது. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கையிலே எந்த பகுதி எடுத்தாலும் முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாகவும் ஜோக்காகவும் பேசியிருக்கின்றார்கள். சவுதியை சேர்ந்த ஜாசிம் அல் முத்தவ்வா என்ற ஒரு ஆலிம் இத்தாலிக்கு சென்றார். சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக ஜோக்காக பேசிய பத்து இன்சிடென்ட்டுகளை அந்த மக்களுக்கு மத்தியிலே பேசினார். அந்த சபையிலே நாஸ்திக ஒரு மனிதர் இருந்தார். இறை நம்பிக்கை கோட்பாடு இல்லாத ஒரு நாஸ்திக ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் அந்த சபை முடிந்தவுடன் சொன்னார், உலகத்திலே மிக வெறுப்பான ஒரு மனிதராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நான் கண்டேன். எப்பொழுது இந்த முஹம்மதும் நகைச்சுவையாக ஜோக்காக பேசியிருக்கின்றார், அவரும் சிரித்திருக்கின்றார், மற்றவர்களை சிரிக்க வைத்திருக்கின்றார் என்று நான் என்று படித்தேனோ அந்த நேரத்திலிருந்து நான் அவரை விரும்ப நேசிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று அந்த மனிதர் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் சில சந்தர்ப்பங்களிலே பரிகாசமாக பேசுவார்கள். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இப்படி பேசுகின்றீர்களா என்று கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் இப்படி ஜோக் பண்ணினாலும் லா அகூலு இல்ல ஹக்கன், நான் உண்மையைத்தான் பேசுவேன், பொய்யை சொல்லி நான் பரிகாசம் செய்ய மாட்டேன், நகைச்சுவை செய்ய மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் அவர்களும் தங்களுக்கு மத்தியிலே சிரித்து பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களது உள்ளங்களிலே ஈமான் மலை போன்று இருந்தது என்று சம்பவங்களிலே ஹதீஸுடைய கிதாபுகளிலே பதிவாகி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபைக்கு ஒரு மூதாட்டி வருகின்றார். வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி வருகின்றார். வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்துக்கு போக வேண்டும், அனுமதி தாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிழவிமார்கள் வயசான பெண்களுக்கு சொர்க்கம் போக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அழ ஆரம்பித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை கூப்பிட்டு சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பெண்கள் கன்னி பெண்களாகத்தான் செல்வார்கள். இன்னா அன்ஷஅனா ஹுன்ன இன்ஷாஅ ஃபஜஅல்னா ஹுன்ன அப்காரா. அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் வாக்கியாவிலே சொல்லி இருக்கின்றான், நாங்கள் சொர்க்கத்துக்கு இருக்கக்கூடிய பெண்களை கன்னி பெண்களாகத்தான் வைத்திருப்போம், எப்பொழுதும் அவர்கள் கன்னிகளாகத்தான் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்றான். எனவே நீங்கள் சொர்க்கம் போகும் பொழுது ஒரு கன்னி பெண்ணாகத்தான் நீங்கள் செல்வீர்கள் என்று அந்த பெண்ணுக்கு சொல்லி அந்த பெண்ணை சிரிக்க வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள்.
விசேஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பிள்ளைகளுக்கு மிக விருப்பமானது அவர்களை சீரியஸாக பேசுவது கிடையாது, அவர்களுடன் சற்று ஜோக்காக நகைச்சுவையாக பேச வேண்டும். இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்களது ஒரு சகோதரன் இருந்தார், அபு உமைர் என்ற ஒரு சகோதரன். அவருக்கு ஒரு பறவை இருந்தது, நுகைர் என்ற ஒரு பறவை இருந்தது. ஒரு நாள் அந்த பறவை செத்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது வீட்டை விசிட் பண்ணும் பொழுதெல்லாம் சொல்வார்கள், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே, அந்த நுகைர் என்ற பறவைக்கு என்ன நடந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நகைச்சுவையாக ஜோக்காக பேசுவார்கள். உலமாக்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக பேசினாலும் அதிலும் பல படிப்பினைகள் இருக்கின்றது. இந்த வாரஸ் இந்த சென்டென்ஸ், இந்த வாசகத்தை வைத்து மாத்திரம் உலமாக்கள் ஃபுகஹாக்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டங்களை எடுத்திருக்கின்றார்கள். பறவைகளை வளர்க்க வேண்டும் என்றால் எப்படி வளர்க்க வேண்டும், சிறுவர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சைல்டு அபியூஸ் சம்பந்தமாக இன்று பரவலாக பேசப்படுகின்றது. அதற்கு மிக பெரும் ஒரு ஆதாரமாக இந்த ஒரு பகுதியை வைத்து உலமாக்கள் நிறைய பேசியிருக்கிறார். எழுபதுக்கும் மேற்பட்ட சட்டங்களை நபியுடைய இந்த நகைச்சுவையாக பேசிய இந்த வாசகத்தை வைத்து உலமாக்கள் பேசியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தார். அவரது பேர் அனஸ். அவரது பேர் அனஸ். அவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிகாசமாக நகைச்சுவையாக கூப்பிடுவார்கள். யாதல் உதுனை என்று கூப்பிடுவார்கள். யாதல் உதுனை, ரெண்டு காதுடையவரே என்று அவரை சிரிக்க வைப்பதற்காக வேண்டி, சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாதல் உதுனைன் என்று கூப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் ஒரு தேவைக்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். அவர் சின்ன பிள்ளைகளை கண்டார். அவர் சிறிய வயதுடையவராக இருந்தவர் தான் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். கண்டவுடன் அவருக்கும் விளையாட வேண்டும் என்ற சிந்தனை வந்தது. விளையாடி கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் பிடித்தார்கள். பிடித்து சொன்னார்கள், ஏ அனசே, ஏ அனசே, நான் சொன்ன இடத்துக்கு நீங்கள் சென்றீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டு அவரிடத்தில் கேட்டார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேஷமாக தன் மனைவிமார்களுடன் பரிகாசமாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் ஒரு பயணத்திலே இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரேஸ் ஓடும் வருமாறு கூப்பிட்டார்கள். ஓடினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முந்திவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது தடவையும் அவர்கள் கூப்பிட்டார்கள் இன்னும் ஒரு பயணத்திலே. அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்திவிட்டார்கள். சொல்கின்றார்கள், நான் சற்று கொழுத்து விட்டேன், என்னால் வேகமாக ஓட முடியவில்லை, அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை முந்திவிட்டார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கிலிருந்து திரும்பி வருகின்றார்கள். வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சில பொம்மைகளை, விளையாட்டு பொருட்களை வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். என்ன இது என்று கேட்டார்கள். நான் விளையாடக்கூடிய சில விளையாட்டு பொருட்கள் என்று சொன்னார்கள். அதிலே ஒரு குதிரையை கண்டார்கள். என்ன ஆயிஷா இது குதிரை என்றார்கள். அந்த குதிரைக்கு ரெண்டு இறக் இறக்கைகள் இருந்தன. சொன்னார்கள், என்ன இது குதிரைக்கு ரெண்டு இறக்கைகள்? உங்களுக்கு தெரியாதா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது குதிரைக்கு இறக்கைகள் இருந்தது, இறகுகள் இருந்தது என்பது தெரியாதா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பற்கள் சிரிக்கும் தெரியும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சஹாபாக்களிலே ஒரு பிரபல்யமான ஒரு சஹாபி இருந்தார், நுஐமான். அவர் எப்பொழுதும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவராக, சிரிப்பூட்டக்கூடியவராக இருந்திருக்கின்றார் என்று ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றது. ஆனாலும் மற்றவர்களை நாம் நகைச்சுவையாக பேச வேண்டும் என்றால் சில நிபந்தனைகள் இருக்கின்றன. எந்த சந்தர்ப்பத்திலும் பொய் பேசக்கூடாது. ஹதீஸிலே வந்திருக்கின்றது, சிரிப்பதற்காக வேண்டி யார் சிரிக்க வைப்பதற்காக வேண்டி, நகைச்சுவைக்காக வேண்டி யார் பொய் பேசுகின்றாரோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. இரண்டாவது, யாருடைய மானத்தையும் வாங்கக்கூடிய முறையிலே, மானத்தை எடுக்கக்கூடிய வகையிலே எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் நகைச்சுவையாக பேசிவிடக்கூடாது. ஒவ்வொருவருடைய மானமும் மிக முக்கியமானது. அந்த மானத்தை மதிக்கக்கூடிய வகையிலே நாம் அவர்களை நாம் நகைச்சுவை பண்ணுவதை மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. இதே போன்று மற்றவர்களை அச்சுறுத்தக்கூடிய வகையிலே நாம் நகைச்சுவை செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலே ஒரு பயணத்தில் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஒரு சஹாபி தூங்கினார். அவருடன் ஒரு கயிறு இருந்தது. அந்த கயிறை எடுத்து அவரை கட்டி வைத்து விட்டார்கள். எழுப்பி பார்த்தால் தன் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் பயந்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யுரவ்விஅ முஸ்லிமன். ஒரு முஸ்லிமுக்கு பரிகாசத்துக்காக வேண்டி கூட, நகைச்சுவைக்காக வேண்டி கூட மற்றவரை பயமுறுத்தக்கூடிய வகையிலே, அச்சுறுத்தக்கூடிய முறையிலே அவர் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நகைச்சுவையாக பேச வேண்டும், ஆனால் ஒரு அளவுடன் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையே பேச்சுக்களே ஜோக்காக இருக்கக்கூடாது. அதில் ஒரு பகுதி மாத்திரம்தான் நகைச்சுவையாக இருக்க வேண்டும். பேசினாலே அவர் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருப்பார், ஜோக் பண்ணிக்கொண்டேதான் இருப்பார். குறைவாக நாம் சிரிக்க வேண்டும், அதிகமாக அழ வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தியும் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபியுடைய சுன்னாக்களை கடைபிடித்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.